2025ஆம் ஆண்டுக்கான மெடிகேர் இலவச மருத்துவ கண்காட்சியானது 3 நாட்கள் கொழும்பில் இடம்பெற்றது. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தின் சிறிமாவோ பண்டாரநாயக்க நினைவு கண்காட்சி கூடத்தில் பிப்ரவரி 28ஆம் திகதி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் கண்காட்சியானது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த இலவச மருத்துவ கண்காட்சியில் உள்ளூர் மற்றும் சர்வதேச ரீதியிலான வைத்தியசாலைகள், வைத்தியத்துறைசார் நிறுவனங்கள் தங்களது சேவைகளை மக்களுக்கு வழங்கினர். 2025ஆம் ஆண்டுக்கான மெடிகேர் இலவச மருத்துவ கண்காட்சியின் ஆரம்ப நிகழ்வில் பிரதம அதிதியாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச, பிரதி இந்திய உயர்ஸ்தானிகர் கலாநிதி சத்யஞ்சல் பாண்டே மற்றும் பல்வேறு வைத்திய நிபுணர்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிச கருத்து தெரிவிக்கையில்,
සේවාව සැපයෙන්නේ රාජ්‍ය අංශයෙන්ද පෞද්ගලික අංශයෙන්ද ඒකාබද්ධවද කියන එක නොසලකා සෞඛ්‍ය සේවාව ලබා ගන්නා සියලු දෙනා වෙනුවෙන් රජය වග කියන්නට ඕනේ. අපේ රාජ්‍ය අංශය පිළිබඳව අපිට ගණනයක් තිබෙනවා වගේම පෞද්ගලික අංශය පිළිබඳවත් හොඳ ගණනයක් සහිතව, හොඳ නියාමනයක් සහිතව පුරවැසියා වෙනුවෙන් මැදිහත් වෙන්නට අපි උත්සාහ කරමින් ඉන්නවා.
மக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் அரசு துறையில் இருந்து கிடைக்கின்றதா அல்லது தனியார் துறையில் இருந்து கிடைக்கிறதா என பார்க்காது எந்த ஒரு தடங்களுமின்றி அனைவருக்கும் சுகாதார சேவைகளை வழங்க சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது என்றார். மேலும் இந்த இலவச மருத்துவ கண்காட்சியில் இந்தியாவின் தமிழகத்தின் முதற்தர செயற்கை கருத்தரிப்பு ஆராய்ச்சி மையமான பிரசாந்த் செயற்கை கருத்தரிப்பு ஆராய்ச்சி மையமும் இணைந்திருந்தது. பிரசாந்த் செயற்கை கருத்தரிப்பு ஆராய்ச்சி மையத்தின் சிறந்த பெண் மருத்துவரும் மகப்பேற்று நிபுணருமான வைத்தியர் கீதா ஹரிப்பிரியா செயற்கை முறை கருத்தரிப்பு குறித்து தெளிவுபடுத்துகையில்,
பெண்கள் ஆண்கள் இது வெளிநாட்டுல இருந்தா வராங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து 90% வந்து அவங்க எல்லாருமே பேபியோட தான் வீட்டுக்கு போறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த டெக்னாலஜி வந்து அதிநவீன சிகிச்சை முறைகளை வந்து பர்டிகுலர்லி பிரசாந்த் வந்து ரொம்ப பாசிட்டிவா அதை திங்க் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் வேர்ல்ட் எக்ஸிபிஷன் நடக்கிறப்போ என்னென்ன புதுசாக வந்திருக்குன்னு பார்த்து அது எங்களுடைய எக்யூப்மெண்ட்ல ஆட் பண்ணி எங்களுடைய சிகிச்சை முறையோட வெற்றியை அதிகரிக்கிறோம். 100% நம்பிக்கையோட தான் வரணும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து 95% ரிசல்ட் கொடுக்க முடியும்.
இந்த இலவச மருத்துவ கண்காட்சியில் உள்ளூர் மற்றும் சர்வதேச ரீதியிலான வைத்தியசாலைகள், வைத்தியத்துறைசார் நிறுவனங்கள் தங்களது சேவைகள் தொடர்பான விளக்கங்களை மக்களுக்கு வழங்கின. இந்த மருத்துவ கண்காட்சியானது பிப்ரவரி 28ஆம் திகதி, மார்ச் 1ஆம் திகதி சனிக்கிழமை, மார்ச் 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்கள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.